சின்ன நட நடந்து சிங்கார சின்ன புள்ள, சின்ன நட நடந்து இந்த சிங்கார சின்ன புள்ள, இது எந்த ஊரு ஏ தங்க புள்ள. தம்பி பேய் ஓட்ட வரையில மாட்டை சிறைக்கு போட கொண்டு வரையலாப்பா.
எது போட்டா உனக்கு என்ன வேலையா பாரியா?
ஏ மயிர்மனே, அடே ஓம முண்டை,
ஏய் மயிர்மேனே நீ பாடியா?
ஏ மண்டி ஓடுத்தா.
வண்டியோட வர சொன்னா ஏ கேன புண்ணாக்கு நாடகத்துக்கு அடிச்சடா.
ஏ இவர் ரெவடி பொம்பளை பெரியார்ல வட்டிக்கு விடுற மாதிரி இருக்காடா.
மூடிட்டு பாடியா.
தலைய நல்ல விரிச்சு போட்டு என் உள்ள விரிச்சு போட்டு ராமராஜா.
தலைய நல்ல விரிச்சு போட்டு சாமி விரிச்சு போட்டு.
ஏ நீங்க அடிச்சா தானே அவங்க ஆடுவாங்க.
ஏய்
ஏய்
கடுப்பு உண்டாயிருப்பியா? ஏய் மண்டி ஓடியா, மண்டி ஓடியா.
வண்டி ஓட சொல்லு.
ஏய்
What bro,
Maruthamani நீ கப்பலோடு தாண்ட முடியாது, மடக்கி மடக்கி அடிப்பண்ணா.
கப்பலூர்ல என்னால தாண்ட முடியாது தம்பி, அதுக்கு தான் உன் கார்லயே வந்துடுறது. ஏய் போட சொல்லியா, நான் போட சொல்லியா, போட சொல்லியா. மண்டையில மசூல் இல்ல, பொண்ணு இல்ல, பாட சொல்லியா. ஏய் போட சொல்றா, போட சொல்றா,
ஏண்டா பேயா ராட்சதியா? சரி
போட சொல்றா.
தம்பி, நீ யாருப்பா?
கூட வந்தவன்
அந்த புள்ள ஏடா மாட்டு சொந்தக்காரனே மாட்டை பிடிக்க முடியல, இவன் எப்படி பிடிப்பேன்? ஏய் அவனை அரடா. ஏ எங்கே வாடகை எடுக்கிறான்டா அவன் கோமிய முண்டை.
யாரு மாட்ட புடிச்சா உனக்கு என்ன, உன் வேலை பாடியா.
தம்பி மரியாதை குறையுது, இங்கே கொண்டு வந்து மண்டியை போட சொல்லு. ஆனா புருஷன் கீழே பிடிக்கும் போது ஒருத்தன் கொண்டக்கட்டில் ஏறினான் பாடுறான், அவன் தாண்டா டிரைவர், அவன் தாண்டா டிரைவர். மாடு புடி மாடு கிடையாது, சென மாடுறான். இங்கே வாரு. டேய் புருஷன் காலை பிடிக்கிற அவன் சோழியை முடிச்சுட்டானா ப்ரோ.
நீ மைக்கா புடிச்சு பாட்டு பாடியா, பாடியா பாட்டா. ஏய் அங்க போவேன், அங்க போவேன். நீ பாரு.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணாவுந்தன் பூங்காவனம் ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசி.
ரகசிய தரிசன ஆசையில் ஆ ஆ ஒரு ஆராதனை.
தம்பி இங்க ரைடு ஓவர், இங்க வாங்க. நீங்க போய் மானாமதுரை பிரியா ஹோட்டலுக்கு முன்னாடி ஒரு லாட்ஜ் இருக்கு. என் பேரை சொன்னீங்கன்னா லாட்ஜ் ரூம் கொடுத்துருவாங்க.
நீ பாட்டு பாடு.
ரூம் பாய் பெல் அடிச்சிட்டான் பாடுற, அவன் தாட்டா டிரைவர்.
நீ பேய் ஓட்ட வந்தியா? ஏய், நீ என்ன பண்ற? நீ பேய் ஓட்ட வந்தியா?
ஏ ப்ரோ
அந்த வேலையை மட்டும் பாரு. தேவை வந்து இல்லாம பண்ண உன் கல்யாண சோடி காணாம பெருமத்துக்கு.
ஏத்தா மண்டி ஓட்டா தாண்டா யாரு வந்தது யாரு பிடிச்சிருக்கான்னு கேக்.
மண்டி ஓட எனக்கு மண்டி ஓட பிடிக்காது.
சரி அப்ப குப்புறப்பாடு.
அவனா நீ?
ஐயோ இவங்க வேற பாடாப்படுத்துறாங்க.
அவனா நீ?
ஏ வாடு முண்டை. ஏ மொத்த ஒரு அளவுதே முண்டமா உறிஞ்சு விட்டுருவேன். ஏ கண்டாளி முண்டை அவுத்து விடுங்கடா முண்டமா. ஏ அவ சட்டியை கிள்றா. ஏ மருதமணி நீ என் முகரிலே முடிக்காத அவளை பாலியல் வன்கொடுமை பண்றா. என் பக்கம் விட்டீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே எத்தத்தை மடு வந்துவோங்க. ஏ ஆத்தா ஆத்தா ஆத்தா.
மடு வந்து
என்ன ஆத்தா ஓத்தான்ட்டு?
ஏ ஓத்தா ஓத்தா மெட்ராஸ்ரா அவ.
என்ன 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 என்ன
நான் இல்லக்கா அவங்க தான்.
யார வைக்கிறாரா திருப்பதி? என்ன என்ன சொல்லு?
ஏ மருதமணி ரொம்ப நடிக்காதடா, அந்த மஞ்சள் புள்ள புடிங்கி புரிய மயிர்மனே. ஏய் ஏண்டா குச்சிக்காரி பயலுகளா, இந்த முண்டையை பிடிச்சி தள்ள முடியாதாடா. ஏய் மடுவை பிடிச்சி இது ஒன்று மாட்டை சீம்பால் அத்துறான், இளங்கொடியை கடிச்சு வைடா, கம்பு கொட்ட முடியல கிருமை போட்டு விட்றான். ஆ ஒரு ஆள் போடுறா. இந்தா அவன் எச்சு புத்தியா தரான்டா முண்டை. அவன் இடியப்ப இடியப்ப நாடகத்தை கருத்து விட்டான்டா. என்னை லூஸ் குடிக்க வச்சுட்டாங்க.
போடாங்கி ஆட்டப்பாடியா. அப்படி மண்டி ஓடுதா? எனக்கு மண்டி போட புடுக்காதே.
மதினிய நமத்தோட வாரே,
இந்த பாப்பா.
மதினிய நமத்தோட வாரே பருப்பு கடை. தம்பி தம்பி நீங்க தானே புருஷன்? செல்லுல ஒரு 30 செகண்ட் எடுத்தது அவன் பண்றதை ஸ்டேட்டஸ் வைங்க.
உனக்கு என்ன
நான் இல்லை அத்தாச்சி அத்தாச்சி
அத்தாச்சு ஒத்தாச்சுன்ட்டு யார் புருஷனா இருந்தா உனக்கு என்ன வலிக்குதா? நீ பாடியா
அவன் திருந்த மாட்டேன். அவன் நாடக கோட்டையை பிடிச்சாலும் இடியப்ப இடியப்பம் சொல்லி தாண்டா உட்காந்துருப்பேன்.
பாட்டு பாடுறியா என்ன சொல்ற? பாட்டு பாடியா? போடா நோடி அத்து எனக்கு.
இத்தனுண்ட மொத்தத்தில் இஷ்டம் இருக்கா இல்ல இங்கிலீஷ் மொத்தத்தில் கஷ்டம் இருக்கா? சிவா இச்சு இச்சு மொத்தத்தில் இஷ்டம் இருக்கா இல்ல இங்கிலீஷ் மொத்த. ஏலே
ஏண்டா டேய், நீ வீட்டுல என்னடா வேலை வைப்ப?
ஏலே அவன் என்னடா உளுந்து அரைக்கிற மாதிரி அவன். ஏலே கலைமணி அவன் புருஷனா இல்ல சென பறிச்சாலி அவனா? முத அவனை கவக்கம் போச்சு கிளீன் பண்ணணும்டா.
என்ன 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 என்ன
ஏ அடுத்து ஒரு அது அந்த அந்த பிள்ளைய கூட்டு வாங்கடா. சின்ன சின்ன பேய் வரட்ட கோடாங்கி வந்திருக்கேன்.
ஐயோ இது ரொம்ப அலங்கமா இருக்கே.
ஏலே ஏலே நொப்ப மயனே, ஏலே அவ சர்க்கஸ் ரிங் மாஸ்டர் அவ. ஏ இந்த பொம்பளையோட அந்த பொம்பளை லப்பரா பண்றாப்பா.
வாய பழந்து அவ கேக்குற கேள்வி
அக்கா நான் இல்லக்கா, என்னைய நோங்க விடாத மயிர் மேடே. ஏ அனாதையா வந்து செத்து போயிடாமடா அவன். ஏய் 300 ரூபா சேர்த்தால பேய் வட்ட வந்தியா ஆடு உரிக்க வந்தியாடா? அதை வண்டி ஓட சொல்லுங்கடா.
நல்லா குத்து பாட்டா போடுங்க. ரெண்டு பேர் வந்திருக்கு, ஒரு குத்து பாட்டு போடுங்க.
வாடி போட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே.
போறாடா.
வாடி போட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே. இந்தா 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 குத்து குத்து. ஏனே
பாப்பாடா
என்னப்பா
அவ்வளவுதான். நம்ம
நீயுமாடா? ஏ சங்கர் நீயுமா?
நம்மளுக்கு தேவை.
கொஞ்சம் இருப்பா, ரேட்டு சேர்த்து தாரேன். ஒரு ரொம்ப உணர்ச்சி வசப்படாத மயிர். என்ன என்ன
ஒழுகுது, தொடச்சுக்கங்க.
ஏ நான் செவனே நாடா இருக்கேன் கலை.
அதான் நீங்க நினைப்பீங்களே ஏங்கடாங்க, நீங்க நினைப்பீங்களே அவன் கையில ஒடுக்க கொடுத்து நம்ம கூட கட்டி பிடிச்சிருக்கலாம் நினைப்பீங்களே. அதான் அங்கிட்டு கத்தி
என்ன இங்கிட்டு ஒழுகுது?
உன் தலையெழுத்து நீ புடுக்கத்தை அடிக்கணும். எலும்பு எலும்ப பாருங்க.
அந்த கடலை கொள்ள ஓரத்தில் காடம் பூரா ரெண்டு நிக்க, அந்த காடம் பூரா கலைஞ்சுடனே கலங்குதம்மா என் மனசு, கலங்குதம்மா என் மனசு. போடு அலற கொல்ல தா தா.
ஏ
ஏ கடலை கடலை, ஏ கொல்ல கொல்ல, ஏ ஓர ஏலே. இப்படியே
ஏண்டா பிள்ளைய சாமி வந்து ஆடுது?
7 நாய் தவம் போது ஒரு நாய் இடவெல்ல சும்மா அடிச்சு கிடக்கும் பாரு. அவன் தான் மருதமணி, இவன் தாண்டா கண்ட்ரேட்டு, இவனை வச்சு தாண்டா டிக்கெட்டு கிளிக்க சொல்லணும்.
ஏ அங்க வாரு, ஏ அங்க வாரு.
நோ ஓரின சேர்க்கை நோ. அவளை அரைங்கிறா. துடியான காட்டுக்குள்ள துடுதுடுச்சு செத்தாண்டா.
இருங்க, ரெண்டு பேரும் நோட்டீஸ் அடிக்கிறாங்க, அடிச்சுக்கிறட்டும்.
ஏ மணி, மருதமணி, உள்ள ரொம்ப கொடூரமா ஒரு பேய் இருக்கு. 3 பேரும் போய் ராட்சதமா அழுத்துட்டு வாங்கடா.
உள்ள இன்னொரு பேய் இருக்கா?
3 மங்கப்பா, அது இவனோட தங்க, அது தெரியாம அமைக்கிட்டு இருக்கேன். துடியான காட்டுக்குள்ள யத்தானி
ஐயா கோடாங்கி.
What bro?
உருவர வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்த?
ஏலே இவளை வாயில் ஆடுறா மயிர் மலை. ஒரிஜினாலிட்டியா பண்றாடா ப்ரோ.
இது என்னதியா?
இருதல முனி. நான் அப்படி ஆள் இல்லை மேடம். போங்க.
தெரியுதா? எங்களை பார்த்தா அப்படி தெரியுதா?
ஏ சண்டைக்கு வராடா மயிர் மலை அரடா அவன். ஏய் மருதமணி கொடுத்து வச்சவன்டா பிணைஞ்சு எடுக்கிறானப்பா. ஆனா மருதமணி நீ என் காரில் ஏறாத மயிறு. என்னை பார்க்க வச்சுட்டேன்டா வெறும் குட்டை பிஸ்கட்டா சாப்பிட்ற. எனக்கு ஒரு முட்டு கொடுறா ப்ரோ. ப்ரோ தம்பி அண்ணன் நிலைமையை பார்த்தியா? நீ உட்கார்த்தா அண்ணன் எதுவும் நினைக்கிறேன். அண்ணன் கோடாங்கி ஆத்துக்குள்ள மறைச்சதை உன்னை மறைச்சு கட்டுறேன்.
மரத்து கட்ட வேணாம், மரத்து கட்ட வேணாம், மரத்து கட்ட வேணாம்.
ஏன்
இருக்கட்டும், இருக்கட்டும், கொஞ்ச நேரம் இருக்கட்டும்.
ஏன் ஏன் ஏன்டா ஏன்
இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டுமா?
கொஞ்ச நேரம்
பொழைக்கிறது கடைசா?
இல்ல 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 இல்ல,
இத்தனை மயிர புடுங்குற நக்கி பாட சொல்ற ஈன பயல.
அப்படி கேளுத்தா நல்லா நாங்க அப்படி தாமது காணு.
ஏ
நீ எதுக்கு வந்த?
உண்மையா புடிச்சு விட்டு
ஊ வந்தியா?
வாவ், நல்லா இருக்கே.
ஏ இவ உண்மையில பொம்பளை கிடையாதுடா அவ.
அவங்கள ஏதாவது பொம்பளை ஏடி பொம்பளை சந்தேகமா இருக்காடி.
நாடகத்தை கருத்து விட்டாங்களே. என் நேரத்தில் அவன் இடியப்பம் உண்டானா கட்டி நக்கிட்டு போயிருச்சுடா. இந்த புழிஞ்சிட்டான்டா.
சொல்லியா?
First letter of the alphabet teacher A1 apple.
கிழிச்சிருச்சு, கிழிஞ்சிருச்சு.
ஐயா, எனக்கு காசு சம்பளம் வேணாம், ஒண்ணு வேணாம் சாமி.
ஏன்
நான் போயிட்டு வர்றேன். இவங்க என்கிட்ட விளம்பரத்தை போயிட்டு. யோ, என்ன மசூருக்கு வந்த அப்புறம்?
தன்னந்தனி காட்டுக்குள்ள தனியாக புடிச்சுட்டானே.
தன்னந்தனி காட்டுக்குள்ள தனியாக புரிஞ்சுட்டான்.
ஏலே பேய் வெட்ட வரையில இல்ல காங்கிரட் கலவு ஓட வர.
அது எங்களோட குட்டி சாத்தான்.
அடே டேய் டேய் வாடா.
அந்த லவுடி முட்டையிட்ட எங்களால அடி வாங்க முடியாது.
ஏய் சட்டி ஓடாடா கண்டாலிமா. ஏய் ஏய் காலை தூக்குறாடா. ஏய் கப்ளிங். ஏய் அவளை என்னடா படுத்துட்டாளுக.
ஆட்ரா ஆட்ரா.
டேய் இவளை இது பண்ண சொல்றா.
ஏ மருதமணி,
ஏ மருதமணி, ஏ மயிர் மயனே, நீ வராதடா போயிடுறா, செருப்பு அடிச்சு போடுடா. வாடா
போடா.
புறா. ஐயோ ஐயோ. ஏ பூதி மெதுவா.
அடே கடி.
ஐயா ஐயா.
ஏ இதெல்லாம் வீம்புக்குன்னு உட்காந்தேன்.
ஏய் பாடுங்க கோடாங்கி.
ஏ பாடியா.
தன்னந்தனி காட்டுக்குள்ள தனியாக வந்த புள்ள செவத்த புள்ளவாடி ஏ ராஜாத்தி தா ஏ ராஜாத்தி செவத்த புள்ளையில மாண்டவே இந்த சின்ன புள்ள தண்ணிக்கு போனா ஆசை மச்சான் கோடாக்கி அடி ஏ மச்சான் கோடாக்கி ஏ மச்சான் கோடாக்கி ஆசை மச்சான் கோடாக்கி தா தா. ஏலே ஆளு.
ஆஹா
யாரும் பாக்குறா? என்ன கோடாங்கி மயத்து கோடாங்கி எப்ப எப்ப நிப்பாட்டுன்னு தெரியாம நிப்பாட்டி போட நிப்பாட்டு.
பாட சொல்றா.
ஏய் நல்ல பாட்டா பாடியா.
சொல்லு.
ஏ மருதமணி உனக்கு காசே கிடையாதுடா, இங்க வர்றாடே.
ஏ வலிக்கு
ஏய் என்னடா ராட்டினம் விளையாடுறா இங்க? மருதமணி காலையில எதுவும் காணாம தேடக்கூடாது வண்டியில்.
ஐயா
ஐயா அடே
ஐயா, அந்த லாரி உரிமையாளருக்கு டிரைவருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றியா.
அத்த இங்கிட்டு வாடா. கிழக்க மூலம். ஏய் பேனு வாக்க சொல்றாளா குறி வாக்க சொல்றாளா? தூக்கிட்டு போப்பா, தூக்கிட்டு போடா, தூக்கிட்டு போய் எரிச்சிரு. என்னடா போஸ்ட் மார்ட்டம் பண்ண மாதிரி கொண்டு வரேன். வண்டி ஓடுத்தா. ஏய் ஏய் காலை பிடிக்கிறா. ஏய் கண்டாளி மலை ஏன்ட்ட காலை வச்சு தெரிஞ்சு அரைஞ்சு விடுவேன். ஏய் நீங்கள் ரெண்டு பேரும் நாட்டுக்கு சாங்கடா. 1.5 கிலோ இருக்கா அவளை பிடிக்க முடியல, கேன பையன் வாங்கிக்கலாம்.
அந்த பிள்ளை உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்குது சாமி.
தம்பி மடுவு
அந்த பிள்ளை உங்கள்கிட்ட காட்டிட்டு மாட்டு
வேன் பாடியை டைட்டாக போடுறான், டுமுக்கு டுமுக்குன்னு வேற. ஏ யாரு கொண்டா?
பொட்டாட்டியா அவ பொட்டாட்டியா? ஐயே
ஆ
அடி நாதாரி
அடே உண்மையிலேயே கிறுக்கு முண்டையடா.
புருஷனுக்கு அடிச்சுக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
ஏ உண்மையிலேயே பழைய சண்டையை வச்சு சண்டை போடுற ஆளுகளப்பா. டேய் போய் விளக்கி விடுறா போடா.
இதுக்கு தான் ஒரு புருஷன் ஒத்த புருஷன் வச்சுக்கணுங்க. நானும் பேயந்தா.
நீ போத்தா மூளை வந்த முண்டை மாதிரி அவன உன் டைலாக்கில் மண்ணு விழு. ஏய் இவ்வளோ புறா மைக் யாரா இங்கே தூக்கி வச்சா? டேய் இங்கே வைங்கடா.
ஏ அங்க வர்றான் படம் ஓட்டுறான். ஏய்
ஏய் முதல்ல ஒரு மாதிரியாவது இப்ப எந்திரிச்சு நிக்குது. ஐயோ,
தம்பி தம்பி ஏழை இவ்வளோ எந்த ஒரு சிமெண்ட் மூடடா.
அவங்களா தவிச்சு வந்தாத்தே நம்மளுக்கு அடங்குவாங்க. அவங்களா தவிச்சு வரட்டும், அப்பதான்
தம்பி உன்னை பிரிச்சு எடுத்துட்டு வா.
சத்தி பிரிச்சு விடுவா.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் பார்த்திருந்து பாரு ராஜா. அஞ்சு
அடியில போறேன்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடும் ராஜா, நேரம் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ
ஓ எழுந்து ஓடு ராஜா. ஹே நெஞ்சம் உண்டு நேர்மை.
ஏய் ஐயா, அந்த கடைசியா வந்துச்சு வர அந்த பேய், அந்த பொம்பளைய மட்டும் கொண்டு வந்து வண்டி ஓட சொல்லு. இருடா, ஓட்ட தெரியாம தான்டா இருக்கேன். அங்கே ஓட்டிக்கிட்டு இருக்காங்கடா பழைய பிட்டை. பார்த்தா போதா மொட்டனாக்கு முண்டையா? ஓகே, ஃபர்ஸ்ட் கீர்லேயே வண்டி ஓட்டும்.
ஒத்தையில போரிகளை எங்க அத்த மக உள்ள
செத்திருந்து பேசுவோமா, இது சமயபுரம் எல்ல.
கொத்தாக பூ பறிச்சு, கொத்தாக பூ பறிச்சு கொண்டையில வச்சிடவா கோபமாக இருந்தீங்கன்னா ஏ தாட்டாரவன் ஆதாரி முட்டேக்கோ.
ஏ இருங்க, உங்க எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுத்தா தானே தம்பி. நீங்க மண்ணு சேர்க்குறீங்களோ, எம் சாண்டா சேர்க்கிற, உன் பீ சாண்டா புடுங்குற முண்டை உட்கார்றான் பாரு. நேற்று பொம்பளை ஏத்துறான்னா கல்லை தொடர்றது தானே.
ஏய் விடு, பொம்பளை எடுத்துட்டு போறா, பொம்பளை எடுத்துட்டு போகாத மிச்சம்.
அதான் நீ வண்டி ஓடுத்தா நீ யாருன்னு பார்ப்போம்.
ஏய் எதுல ஏ வாயி, ஏ வாயை திருப்பிடாத,
ஐயோ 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 சொக்கா.
ஏ வாயை திருப்பிடாத, ஏ மருதமணி வாயை திருப்பிடாத.
ஏய் ஏய் முன்ன ஒரு ஆளு வா, முன்ன ஒரு ஆளு வா, முன்ன ஒரு ஆளு வா.
ஐயா முத இவளுக பொம்பளையான்னு ஒரு செக்கப் எடுத்துட்டு வாங்கய்யா. ஏ என்னடா மருதமணி, ஏ ப்ரோ ஒத்த ரூபா தரமாட்டேன்.
அப்பாடா. ஏய் இன்னைக்கு எனக்கு ஏய் வேணாம்டா வேணாம்டா.
ஏ
காசு
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது ஒன்றும் ஆயிருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இதை பத்தி என்ன நினைக்கிறேன்னா மொத்த லூசுன்னு நினைக்கிறேன். இல்லை வர்றையெல்லாம் ரெண்டு சாட்டைக்கிட்ட அடிக்கவா?
விடுங்க கோடாங்க, அது சும்மா நான் போட்டதுல மயக்கமா இருக்கு.
ஏ எவ்வளோ?
என்னது
ஒரு காப்போடதை போட்டேன், அதுக்குள்ள 100 கிராம் தான்.
ஏ அவ காளி முண்டையை போக சொல்றான்.
பாட சொல்றா, போடாங்க பாட சொல்லு.
அவரு பாடகர் மோகன் வந்துகிட்டு இருக்காரு.
பல்லாங்குழியாட வாடி நீ பொல்லாங்கு சொன்னீங்கன்னா போற வழி போடி.
ஏய் ஏடி லபாடி முண்டை, ஏய் அவளை வர சொல்லுப்பா. எப்பா உண்மையில ரெவடியா இருப்பா அவளோடா.
ஐயா அந்த அவனை கொல்லுதாயி. அவன் மண்டையில ஓடு இடியப்பம். பேய் தம்பி.
நல்லா குத்துப்பாட்டா பாட சொல்ற மருதமணி.
சிங்கின்னா சிங்கி அடியா, சிரிச்சா நெத்தி அடியா, வஞ்சி வளைஞ்சு கும்மி அடியா, அடியா அடியா. சிங்கின்னா
பொறந்தா போடு பொறந்தா பொறக்கணும் புள்ள இவன் போல, இருந்தா இருக்கணும் எலும்பு சம்பளம் போல. தாய் சிங்கினா சிங்கி அடி சிரிச்சா நெத்தி அடி.
சிரிச்சா நெத்தி அடியா, ஏ வளைஞ்சு கும்மி அடியா, அடியா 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 அடியா.
ஏய் ஆ ஆ பாப்பா தூக்கிட்டு வாப்பா, உள்ள தூக்கிட்டு வா, உள்ள தூக்கிட்டு வா.
அவன் என்னடா அந்த பிள்ளைய பீன்ஸ் மூட்டையை தூக்கணும் மாதிரி தூக்கிட்டு போறேன். அடே கடைசியில் என்னைய செக்யூரிட்டி ஆக்கிட்டீங்களாடா. தம்பி இந்த பேய் தான்டா கடுமையாக இருக்கு. வண்டி ஓட சொல்லு. ஆத்தா நீ வந்தது யாரு?
நல்லா உழைக்கிறாங்கடா சாமி.
தம்பி இந்த டோல்கேட்டை மட்டும் மூடு,
டோல்கேட்.
அந்த கம்பி தூக்கக்கூடாது, கொண்டே ஒரு உன்னைய மயிர்மனை ஒரு அறாதேன்.
டோல்கேட்ல வேலை பார்க்குறேன், சம்பளம் சேர்த்து தர மாட்டேன்றேன் உனக்கு.
வெள்ளி நட்டு கிழமையில இந்த சின்ன புள்ள தண்ணிக்கு போகையில அவ வேணாம்டா, அவ ரொம்ப
உனக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும்டா. ஏன்னா உனக்கு தெரியும்டா.
இங்கிட்ட இங்கிட்ட அந்த பிள்ளைய கொண்டு வா.
ஏய்
ஒவ்வொரு ஆளா
அந்த பேய் நல்லா இல்லையா? ஏய் அந்த பேய் நல்லா இருக்கு.
ஏ என்ன விழுந்துட்ட?
மடியிலே சிவசமாதி அடைஞ்சான் பாடுறான். இவன் தான்டா நடிகர்.
ஏய் அந்த ஆளை விடுறி.
ஏ கொடுத்து வச்சவன்டா அந்த பொம்பளைய கசக்கி எடுக்கிறாளுகப்பா.
அந்த ஆளை விடுடி. ஏய் விடுறி.
ஏ வாய் வாய், ஏ பல்லு படாம, ஏ பல்லு படுது.
மருதமணியை விடுறி. மருதமணியை பிடிச்சி நீ என்னடி விட்டுற?
என்னடி?
என்னடி?
யாரு யாருக்கு யாரு சொந்தம்?
என்னடி? யாருக்கு யாரு?
தம்பி தம்பி அவன் அரடா. என்ன காமெடி பண்றான்னா காலை எதில் கொண்டு விடுறான் அவன். ஏய் தம்பி கிருமாடு
தூக்குப்பா.
பிரிச்சு விட்டு தண்ணி தெளிச்சு விடு, செம்பு எடுத்துட்டு வா.
ஏய் தள்ளுறி முதல்ல.
ஆத்தா ஆத்தா ஆத்தா. ஆனா எந்த முட்டைக்கு மசுறு நீளம் இல்ல.
சே கோடாங்கி கோடாங்கி, நானா?
நீ யார்த்தா
சைஸா வந்து உட்காரானா சட்டி.
நான் யாருன்னு சொல்லவா?
சொல்றா?
எனக்கும் வாழணும் தான் ஆசை. நானும் வாழலாம் தான் இருந்தேன்.
ஏ
ஆசை ஆசையா புருஷன் கட்டலான்னு கட்டுனேன். டேய் அவன் நான் சொல்லு பேச்சை கேட்காதனால அவனுக்கு பாயாசத்துல விஷத்தை கலந்து கொடுத்துட்டேன்.
ஏ
பாயாசத்துல
பாயாசத்துல விஷத்தை கலந்து கொடுத்துட்டேன்.
எங்கே அங்கே இடியப்பான், ஏதாவது பாயாச்சா இடியப்பான் இங்கிட்ட வந்து.
டேய் கோடாங்கி கோடாங்கி, ரெண்டாவது புருஷன் கட்டினேன், சொல்லு பேச்சு கேட்கல.
ஏ
ஒரு கோட்டரை வாங்கி கட்டிங்க நான் குடிச்சு புட்டு கட்டிங்கில் அவனுக்கு விஷத்தை கலந்து விட்டேன்.
சூப்பர் தாய்.
நீ சாக மாட்டியா?
ஏ
உன்னைய கொல்லாம நான் சாகவே மாட்டேன்.
அவ மாடல் புலோ.
ஏய் ஏ மருதமணி,
ஏய் உன்னையத்தையா கூப்பிடுது பேயி?
அவன் ராட்டினத்துக்கு வேலைக்கு போயிட்டேன்.
ஏய் சப்பா கோடாங்கி கோடாங்கி, என் கற்பழிப்புக்கு காரணம் மருதமணி.
சப்பா.
என்னைய பிடிச்சி என் சாக்கெட்டை கிழிச்சு,
ஐயோ
ஓ
என் கன்னத்தை கசக்கி, என் கற்பை தேய்ச்சு என்னைய ரெண்டா வகுந்தது அந்த மருதமணி.
ஓ இருத்தா தடம் கிடக்கான்னு பார்ப்போம்.
என் சாவு அவன் சாவு என் கையில தான்.
இந்தா இருக்காத்தா மருதமணி.
வர சொல்லிங்க, வர சொல்லு.
சாதத்தை சொன்னாங்க, சாதத்தை சொன்னாங்க. ஒண்ணு நீ சண்டையில் சாகணும், இல்லைன்னா நான் உனக்கு ஒரு கும்பிடுவேன், சாமானுக்கு ஒரு கும்பிடுவேன்.
ஏத்தா ஏத்தா பாடிய இருங்க. அந்த பாடி எதுவும் செஞ்சிடாது. என்ன 120 நாடகம் இருக்கு.
ஆத்தா துணியை விடுத்தா
சாகணும், எதுலடா சாகணும்?
ஆத்தா
என்னடா சிப்பி பாரு நாய் தூக்குறது உங்கணும். சாந்தி இங்க வாத்தா.
சாந்தி வைக்கிற பூந்தி வேணும்.
தாத்தா இதை கொண்டு போய் உள்ள விட்டுவாங்க, வெள்ளிக்கிழமை வச்சுக்க. அத நீ போ.
இதை உள்ள விட்டுருவா.
ஏய்
மருதமணி ரொம்ப பண்றிய என்ன உடுக்கு போனா போற ஒரே எறிதேன்.
ஏய் உனக்கே எச்சி விழுகுது, விடு. நீ காப்பு கட்டிருக்கீங்களா?
நாயோட நாயாச பியோட
இவன் தாண்டா நாடகத்தை கெடுத்தவன். இன்னும் ஓயல் என்ன அவன் இடியப்பம் இடியப்பம்.
எவ்வளவு நேரம் வைக்க போறாரு?
அவ்வளோதான். ஏத்தா
ஆறா ஆறா ஆறா.
என்ன வேணும் உனக்கு? எது வேணும்? எவ்வள எது வேணும்?
என்ன வேணும் ஏது வேணும் உனக்கு ஏது வேணும்?
எனக்கு சுருட்டு.
என்ன வேணும்? ஏது வேணும்? என் செல்ல தங்க சொல்லி புடுங்க. தாத்தா
சப்பா கோடாங்கி, எனக்கா எனக்கு அரை கிலோ மல்லிகைப்பூ,
எப்பா இல்ல சித்தப்பா என்ன வேணுத்தா? என்னப்பா
அரை கிலோவா?
அரை கிலோ மல்லிகைப்பூ,
அப்படியே 1/4 கிலோ அல்வா வாங்கிட்டு வந்துடுறேன்.
உன் மசுறு இருந்த லட்சணத்துக்கு வை.
கால் கிலோ அலுவா, 2 சுருட்டு, 4.
சுருட்டு என்ன
நீ ஊம்பு வேணா, என்னையே ஊம்ப சொல்ற.
பூந்தின்றியாமா
4 சுருட்டு. கோடாங்கி
4 சுருட்டா?
என்ன
சப்பா, எனக்கு மருதமணி குஞ்சம் வாங்கி கொடுப்பா.
அது புடி குஞ்சா போச்சுத்தா. வேற ஒரு கலரு குஞ்சு வாங்கி வளர்த்து.
அப்பதான் நான் போவேன்.
ஏமா எலும்பு கிளம்பு நொறுக்கி போடாடி. யாராவ
என்கிட்ட இருக்குன்னு நினைச்சீங்க பாரு, அங்கதான் ஏமாந்து போனீங்க.
வெள்ளி நல்ல கிழமையில சாந்தி புள்ள கிழமையில நீ கேட்டத வாங்கித்தாரே, நீ கேட்டத வாங்கித்தாரே, இந்த சாந்திய வெட்டி விலகு. டேய்
நீ தர்றதை நான் வாங்கணும்னாக்க என் புருஷனுக்கு ரெண்டு சட்டி வாங்கி கொடு.
அப்பா வெள்ளிக்கெல்லாம் மறைச்சு காட்டுறேன், கூட்டு பாப்பா.
ஆமா மறைச்சு காட்டி.
மறைச்சு கட்டுறியா? ஒரு பாட்டை போடு.
இதுவரை கதம்பம் நிகழ்ச்சியை கண்டுகளித்த ரசிக பொதுமக்களுக்கு எங்களது நாடக கலைக்குழு சார்பாக நன்றி, நன்றிகளை வணக்கம் போல.
ஹலோ ஹலோ, கொஞ்சம் சார் வைக்க முடியுமா சிங்கம்? ஆ தம்பி தூக்கிட்டு போ. காலை பிடி, காலை பிடிங்க தங்கம். ஏ காலை பிடிக்கலடா, வேணும் நைஸாக கொண்டு போவேன். இந்த மாட்டுக்கு கொஞ்சம்.
எப்போதும் போல குடிப்போம்.
காட்டு வள்ளி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புள்ளி வள்ளி மறிக்கும் கலங்கி நிக்காத. தனக்கங்குளம் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, தனக்கங்குளம் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வள்ளி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வள்ளி மறிக்கும் கலங்கி நிக்காத. தமிழ நான் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள தமிழ நான் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீரத்துக்கு ஒத்துக்கிட்டா நாயத்துக்கு கட்டும் பட்டா,
வீரத்துக்கு ஒத்துக்கிட்டான், நாயத்துக்கு கட்டுப்பட்டான்,
அத்தி மரப்பாரு இன்னும் பேசுது இவங்க பேரு. ஆமா, அத்தி மரப்பாரு இன்னும் பேசுது இவங்க பேரு. காட்டு வள்ளி போற ஒன்னு கவலைப்படாத, காட்டு புள்ளி வள்ளி மறிக்கும் கலங்கி நிக்காத. தமிழ நான் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள தமிழ நான் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. தனக்கங்கோல ஊரு ஐயா, ஊரை காக்கு ஐயா நாரா.
பாசமுள்ள ஊரு ஐயா, ஊரை காக்க ஐயனாரு.
தனக்கங்கல ஊரு ஐயா, ஊரை காக்க ஐயா நாரா. தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. ஆமா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. காட்டு வள்ளி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புள்ளி வள்ளி மறிக்கும் கலங்கி நிக்காத. தமிழ்ல நான் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, தமிழ்ல நான் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள தமிழ்ல நான் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
இங்கே வருகை தந்த அத்தனை பேருக்கும் எங்களது லாரி சங்க உறுப்பினர்கள், உரிமையாளர்கள், பணிபுரியக்கூடிய அத்தனை உறவுகள் சார்பாக பொன்னாடை போத்தி எங்களை கௌரவப்படுத்துகிறார்கள். அத்தனை பேருக்கும் போடுங்க.
போட்டுருங்க போட்டுருங்க, எல்லாரும் போட்டுருங்க, எல்லாத்துக்கும்.
முடிஞ்சு அப்புறம்.
பாண்டா பயலுக.